Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. திண்டுக்கல்லில் தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ், போர் வசதி, ஒரு கிணறு வசதியும் உள்ளது. தண்ணீர் சோர்ஸ் இங்கே நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. 150 தென்னை மரங்கள் இந்த இடத்துல இருக்குங்க. அனைத்து மரங்களுமே காய்கள் காய்க்கக்கூடிய மரமாக தான் இருக்குது. தேக்கு மரங்கள் மற்றும் தென்னங்கன்றுகளும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே உங்களுக்கு 1 ஏக்கர் 80 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. மொத்த விலையாக 45 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். நல்ல வாகனங்கள் செல்லக்கூடிய அளவில் விசாலமான மண்பாதை வசதி இருக்குது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.